அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜிக்கு வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொண்டு Global Buddhas டீம் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். என்னை ஞானப்பாதையில் வழி நடத்தும் அனைத்து ஆன்ம குருமார்களுக்கும் எனது ஆன்ம நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து இன்று நான் பேசப்போகும் டாபிக்கை நான் ஆரம்பிக்கிறேன். இப்ப நம்ம அனைத்து உயிர்களின் உணர்ச்சிகள் உணர்வுகள் அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நான் பேச போறேன். உணர்வுகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு இயற்கையா வழங்கப்பட்டது. இறைவனால நமக்கு அந்த உணர்வுகள் வழங்கப்பட்டது. உணர்வுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா பசி உணர்வு, தாக உணர்வு, அமைதியான உணர்வு, நம்பிக்கை, என்னென்ன நல்ல உணர்வுகள் இருக்கோ அது இறைவனால இரக்க உணர்வு, எல்லாமே அன்பா மத்தவங்கள்ட்ட இருக்கிறது, அதெல்லாம் உணர்வுகள். உணர்ச்சிகள் அப்படின்னா அது கோபம், பொறாமை, இந்த மாதிரி பண்புகள். அது எப்ப நம்ம அந்த உணர்வுகள் நமக்குள்ள இயற்கையா எழும் உணர்வுகளை மதிக்காம அதுக்கு வேல்யூஸ் கொடுக்காம நம்ம போறோமோ அப்ப உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டுறோம். நமக்குள்ள வரும் உணர்வுகளை நம்ம கவனிக்கணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு பசி உணர்வு வருது எனக்கு, அதை நான் கண்டுக்காம இப்ப என் வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிறகு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நான் வேலை பண்ணிட்டு இருந்தேன்னா அப்ப எனக்கு அந்த பசி உணர்வு மேலும் மேலும் எனக்கு சமிக்கை காட்டும். நான் சாப்பிடாம நான் வேலையே பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த வேலை ஒழுங்கா பண்ண மாட்டேன். சுத்தி உள்ளவங்க மேல அந்த உணர்ச்சிய, கோப உணர்ச்சிய நான் காட்டுவேன். எப்ப நம்ம அந்த இயற்கையான உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காம நம்ம விட்டுட்டு போறோமோ அப்ப அந்த உணர்ச்சிகளுக்குள்ள சிக்கிக்கிறோம். இப்ப எல்லாருமே இந்த செயற்கையான உணர்ச்சிகள்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த உணர்வுகள் அற்ற நிலையில இருக்கோம். நமக்கு அளித்த இறைவன் அளித்த அந்த நல்ல பண்புகளை விட்டுட்டு இந்த இதுக்குள்ள போயிட்டோம். நமக்கு மட்டுமே இது பண்ணாம பிற உயிர்களுக்குமே நம்ம கேடு விளைவிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம உணர்வுகள் சரியானதாக இல்லாம உணர்ச்சிகள்ல சிக்கிக்கிட்டதால அந்த பிரபஞ்சத்துல போய் பதிவாகி அதுவே திரும்பி வருது. நிறைய இங்க சுனாமி, இந்த மாதிரி நிறைய பூகம்பம் எல்லாமே நம்ம உணர்ச்சி தான் அது கொண்டு வருது இங்க.
இப்ப மனிதனுக்கு மட்டும்தான் உணர்வு இருக்கா அப்படின்னா, உணர்வு உணர்ச்சிகள் இருக்கா அப்படின்னா இல்ல, மிருகங்களுக்கும் இருக்கு, தாவரங்களுக்கு கூட இருக்கு. தாவரங்கள் வந்து ஓரறிவு தானே அப்படின்னா கிடையாது. அது கூட பாக்குது. எப்படி இலைகள் மூலம் அது அது காம்பு வழியா அது பாக்குதான், பாக்குது, நுகருது, வாசனையெல்லாம் அறியுது, அது கூட வாசனைய அறியுது. தொடும் உணர்வு இருக்கு. நம்ம தொட்டோம்னா அது சில இலைகள் எல்லாம் அப்படி மூடிக்கிறோம். மிமோசா பிளான்ட் அப்படின்ட்டு தொட்டாச்சினிங்க எல்லாம் நம்ம தொடும்போது அதுகளுக்கும் அந்த உணர்வுகள் இருக்குது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நமக்கு மட்டும்தான், நம்ம ஐம்புலன்கள் மூலம் இந்த உலகத்தையே சுற்றி வர்றோம். மிருகங்களுக்கு கூட இருக்குது. அது எதுவுமே நரம்பு, சதை, தசை எதுவுமே இல்லாத, எலும்பு எதுவுமே இல்லாத பிளான்ட்ஸ்க்கு இல்லையா அப்படின்னா அது கூட இருக்குது. அது டைம் லேப்ஸ் அப்படிங்கிற கேமரா மூலம் அது என்னென்ன நடவடிக்கை அதுக்குள்ள இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. இப்ப மிருகங்கள் எல்லாம் நம்ம குற்றாலத்துக்கு போனா அந்த குரங்கெல்லாம் அது குட்டி வந்து நல்லா பசை போட்டு ஒட்டின மாதிரி கவிக்கிறோம். அதெல்லாம் பார்த்து ரசிப்போம். நேரடியா பார்த்து ஒரு ரெண்டு குரங்கு சண்டை போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மாம்பழம் பிடுங்கி சாப்பிடுறது, ஓடுறது, டூரிஸ்ட் நம்ம போயிருந்தோம்னா நம்மள்ட்ட இருந்து ஆட்கள்கிட்ட இருந்து பிடுங்கி சாப்பிடுறது எல்லாமே பார்த்து அங்க ரசிச்சுட்டு இருப்போம். இப்படி எல்லாமே எந்த மிருகம் இருந்தாலும் சரி, காட்டுல கூட இருக்கிற இது கேமரா வச்சு எல்லாமே பார்க்கிறோம். தாவரங்களை கூட அப்படி பார்த்து ரசிக்க முடியுமா அப்படின்னா நம்ம அந்த கேமரா லேப்ஸ் அப்படி டைம் லேப்ஸ்ங்கிற கேமரா மூலம் பார்க்க முடியும். நம்ம உட்கார்ந்து பார்த்துட்டே இருந்தா அது நமக்கு தெரியாது. ரொம்ப டைம் அது வந்து ரொம்ப ஸ்லோ மூமெண்ட். இப்ப நம்ம வந்து ஒரு வாரம் அது நடக்க வேண்டிய விஷயங்களை வினாடிகள்ல நம்ம பார்த்து முடிச்சிடலாமா அந்த ரெக்கார்டட் இதை, அந்த அளவுக்கு அது ஸ்லோவா இருக்கும். அதோட உணர்வுகள் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப ஸ்லோவா, சில இது வந்து அதுவும் வேகமா செயல்படுது. அது வந்து mimosa plant, Venus fly trap அப்படிங்கிறது கூட அதோட ரோமங்கள் மாதிரி இருக்குமா, அந்த அந்த செடி இலையில ரோமம் மாதிரி இருக்குமா. ஏதாவது பூச்சி அது பக்கத்துல வந்ததுன்னா டபக்குன்னு புடிச்சுக்கிறோமா, அது அதுக்குள்ள அது உணவா எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த மிமோசா அப்படிங்கிற அந்த தொட்டாச்சினிங்க தொட்டோம்னா உடனே சுருங்கிக்கிறோம். அதை தற்காத்து கொள்ள டபக்குன்னு சுருங்கிக்கிறது. சுருங்கினவுடனே அதுல முள்ளு மாதிரி இருக்கிறது வேற யாராவது அது தொடும்போது இலைகளை திங்க ஏதாவது ஆடு அந்த மாதிரி அனிமல்ஸ் வரும்போது அந்த இது குத்துது. அதை எப்படி தன்னை தற்காத்து கொள்ளணுமோ அந்த விதத்துல பண்ணுது.
மனிதர்கள் கூட இப்ப சுயமரியாதை அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கு நமக்கு. நம்ம சுயமரியாதையோட இருந்தா, இப்ப ஒருத்தங்க இருக்காங்க, முதலாளி இருக்காங்க, அவங்க என்னைய திட்டுறாங்க அப்படின்னா, மீண்டும் மீண்டும் திட்டுறாங்க, தகாத வார்த்தையில சொல்றாங்க அப்படின்னா, சுயமரியாதை அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கும்போது அந்த வேலையை விட்டுட்டு நான் வெளியே வந்துருவேன். அப்ப சுயமரியாதை ஒண்ணு, அந்த உணர்வை நாங்க கண்டுக்காம விட்டுட்டு என்னமா சொல்லட்டும் அப்படின்னு உள்ள நான் அந்த உணர்வுக்கு மரியாதை அளிக்காம விட்டுட்டு அங்கேயே இருந்தேன்னா மீண்டும் மீண்டும் அவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த திட்டுறது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வீட்டுல உள்ளவங்கள்ட்ட எரிஞ்சு விழுவோம், எல்லாம் செய்வோம். பிள்ளைங்களை யாரு நம்ம வீட்டுல அமைதியா அப்பாவியா இருக்கவங்களோ அவங்கள்ட்ட வந்து அந்த கோபங்கள் எல்லாத்தையும் காமிக்கிறது, அங்க வாங்கி கட்டிக்கிறது. இந்த மாதிரி உணர்வுகளும் இருக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த அந்த உணர்வுகளுக்கு நம்ம என்ன நமக்கு உள்ள வருதோ அதுக்கு நம்ம கவனம் செலுத்தணும். வீட்டுல வந்து அது வெளிப்படுத்துறது உணர்ச்சி. அது உள்ள வச்சு வச்சு என்ன ஆகுது, அந்த கோபங்கிற உணர்ச்சி உள்ள இருக்குது. நம்ம எதிர்த்து பேசாட்டியும் அந்த உணர்ச்சியை உள்ள வச்சுக்கிட்டே வந்து வெளிப்படுத்திரும். மனிதர்கள் இப்படி பண்றாங்க. மிருகங்கள் கூட அது பசி எடுக்கும் போது மட்டும் அது சாப்பிடுது, பிற உயிர்களை போய் அடிச்சு கொன்னு சாப்பிடுது. பசி அடங்கிருச்சுன்னா அது ஒண்ணுமே பண்ணாது, அமைதியா தான் இருக்கும். மனிதர்கள் வந்து தன் தேவைக்கு போகவும் அதிகமா சேர்க்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அவங்க வந்து அந்த உணர்வு நிலையில, அந்த இயற்கையான அந்த உணர்வு நிலையில வாழ்ந்தாங்கன்னா இப்படி பண்ண மாட்டாங்க. செயற்கையான தன்மையில வாழும்போது அந்த உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டுறாங்க. எல்லா ஜீவராசிகளுமே தனக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கிருச்சு. அவன் தான் ரொம்ப அறிவு கூடுனவன், தனக்காக தான் அந்த மிருகங்கள் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு, அவன் அடிச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிற இதுல வந்துட்டாங்க. ஆரம்பத்துல இந்த பரிணாமத்துல வரும்போது நம்ம பிளான்ட் கிங்டம்ல இருந்து இப்ப மனித இதுக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு உணர்வு நம்ம கத்துட்டே வர்றோம். நல்ல நல்ல உணர்வுகளும் இருக்கும், அதுல சில உணர்ச்சிகளும் இருக்கும். எந்த உணர்ச்சிய நம்ம எந்த உணர்வை கத்துக்காம போயிட்டோமோ அது இன்னொரு இன்னொரு ஜென்மம் எடுத்து அது கத்துக்கிற வரைக்குமே நமக்கு அந்த பாடங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த அனுபவம் நம்ம முழுமையா கத்துக்கிற வரைக்கும். இப்ப அந்த அனிமல்ஸ் வந்து எப்படி இது பண்ணுதுன்னா, இப்போ ஒரு சிங்கம் இருக்கு, அது வந்து தன்னை சார்ந்த கூட்டத்துக்கு சமிக்ஞை அனுப்பும். அது சாப்பிட்டது போக பிற அனிமல்ஸ் கூட சாப்பிட்றதுக்கு விட்டுரும். ஆனா மனிதன் மட்டும் தனக்காக தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி அந்த உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டுறான். எல்லாமே வச்சுக்கணும், தனக்கு தான் தனக்கு தான் அப்படிங்கிற அந்த சுய நலம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த அன்புணர்வு மேலோங்கி இருக்கும்போது பிற உயிர்களும் இங்க வாழதான் வந்திருக்கு அப்படிங்கிறது அவனுக்கு புரியும்.
பய உணர்வு, பசி உணர்வு தான் முதல்ல நம்ம பரிணாமத்துக்கு வரும்போது இருந்தது. ஏன் அப்படின்னா நம்மளை தற்காத்து கொள்றதுக்கு அந்த பயம் அப்படிங்கிற விஷயம் தேவைப்பட்டது. மத்த உயிரிடமிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கு அந்த பயம் அப்படிங்கிறது இருந்தாதான் நம்ம ஓடி எங்கேயாவது போய் ஒளிய முடியும், நம்மளை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப அறிவு இல்லாத காரணத்தினால அந்த பய உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப இருந்தது. அதுக்கப்புறம் போக போக பரிணாம வளர்ச்சி அடைய அடைய என்ன ஆனாங்க, அறிவு கூட கூட தன் வசப்படுத்திட்டாங்க மனிதர்கள். அதை கொல்ல செய்ய இந்த மாதிரி ஆட்பட்டுட்டாங்க. மிருகங்கள் வந்து அதோட நிலையில அந்த அதுக்கு என்ன தர்மமோ அதுபடிதான் அது வாழ்ந்துட்டே இருக்கு. எந்த எந்த அளவுக்கு தேவையோ, ஆடு மாடுல இருந்து கூட அதுக்கு தேவையான அளவுதான் புல்லு சாப்பிட்டுட்டு அது இது பண்ணுது. ஆனா மனிதர்கள் தேவைக்கு அதிகமாகவும் சாப்பிட்றதுனால நமக்கு நோய்களை சேர்த்து கொள்றோம். பசி அறிஞ்சு கூட நம்ம சாப்பிடல. இந்த டைமுக்கு டைம் அப்படின்னு வச்சுட்டு அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காம இந்த நேரத்துக்கு நான் சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு கோட்பாடை வச்சுட்டு சாப்பிட்றதுனால நிறைய நோய்களுக்கு ஆட்படுறோம். நமக்கு வலி அப்படிங்கிற உணர்வு அப்படிங்கிறது கூட ஒரு உணர்வு தான். வலின்னு நமக்கு ஒண்ணு கொடுக்குறாங்க, அது வருது நம்ம உடல்ல. உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் அந்த உணர்வுகள் எப்படி நமக்குள்ள இது பண்ணுது அப்படின்னா, உடல்ல அந்த வலின்னு வரும்போது நம்ம அந்த வலி எதற்காக வருது அப்படின்னு நம்ம நம்மளுக்குள்ளேயே ஆழ்ந்து கவனிக்கும் போது அது எதுக்காக வந்தது, நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணோம், பசி அறிஞ்சு சாப்பிட்டோமா, இல்லாட்டி நம்ம மனம் உகந்து அந்த வேலையை செஞ்சோமா, இல்லாட்டி ஏதோ அது மனசு கஷ்டத்துல ஏதோ ஒண்ணு எனக்கு பிடிக்காம மனம் லயிக்காம அந்த வேலையை செஞ்சா கூட அந்த ஒரு வலிங்கிறது வரும். அது நம்ம உள்ள உற்று நோக்க நோக்க நமக்கு புரியும். வலி கூட ஒரு விதத்துல நமக்கு நம்ம நம்ம இறைவனை நோக்கி போகிறதுக்கு பயணம் பண்றதுக்கு அது நமக்கு வழிகாட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வலிங்கிற உணர்வை விட்டுட்டு நம்ம மாத்திரைகளை போட என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இது அங்க வலி இல்லாம வலி நிவாரணி போட்டோம்னே அது வலி இல்லாம போயிடுது நமக்கு உடல்ல. அது அப்படியே அங்க இதாயிருது. நம்ம என்ன ஆகுது, அந்த இது புரிஞ்சுக்க மாட்டிக்கோம், உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டுறோம். ஏதாவது ஒண்ணு நமக்கு கோபம் இந்த மாதிரி நிறைய உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு அந்த வேலைகளை பார்த்துட்டே இருக்கோம். பிறருக்கும் தீங்கு விளைவிச்சுக்கிட்டே இருக்கோம். உணர்வு பூர்வமா வாழும்போது எல்லா உயிர்களையும் நேசிப்போம். அந்த உயிர்களோட உணர்வுகளையும் புரிஞ்சுறதுனால உலகத்துல உள்ள எல்லா உண்மைகளும் நமக்கு அதுவாவே தானாவே புரிய ஆரம்பிச்சிரும் நமக்கு. அந்த அளவுக்கு அடுத்த பரிணாமத்தை நோக்கி அந்த டிவைன் கிங்டம் நோக்கி நம்ம போக முடியும். ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த விஷயம் எதுக்கு அப்படி நமக்கு இருக்கு அப்படின்னா, நம்ம அந்த உணர்ச்சிகளை செயற்கையான உணர்ச்சிகள்ல ஆட்பட்டுட்டே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த இதுல இருந்து நம்மள உணர்வு பூர்வமா அந்த இயற்கையான உணர்வுகளுக்கு வரணும், திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற சப்ஜெக்டே நமக்கு இருக்குது.
அப்படி இருக்கும்போது அந்த அன்புணர்வு மேலோங்குது, நம்மளும் ஒரு கடவுள் நிலையை அடைய முடியுது. அந்த இதுக்கு நமக்கு நிறைய சத்சங்கம், நிறைய புக்கு வாசிக்கிறது, தியானம் பண்ணும்போது நமக்குள்ளேயே அந்த இதெல்லாம் புரிய ஆரம்பிக்கு. எப்ப உணர்வு நம்ம எத்தனையோ ஜென்மம் எடுத்துட்டோம், அந்த உணர்வை கண்டுக்கவே இல்லை, என்ன எனக்குள்ள வருது அப்படின்னு கண்டுக்காம அது வாழ்ந்ததுனால ரொம்ப கஷ்டப்படுறோம், விழிப்புணர்வு இல்லை. இப்ப தாவரங்கள் எல்லாம் அதுக்கும் உணர்வு இருக்கான்னா அதுக்கு இருக்குது. அது தொடும்போது எப்படி தெரியுதுன்னா, அந்த லீஃப்க்கு அடியில வந்து ஒரு பால் மாதிரி இருக்கும், அது போர்ஸ் அப்படிம்பாங்க. அதுக்குள்ள தண்ணி வந்து பம்பாகி இருக்கும். இப்ப நம்ம தொடும்போது அந்த தண்ணி வெளியே பம்பாகி வெளியே வந்து அந்த காம்புக்கு அடியில அது பாயும். அப்படி இருக்கும்போது அந்த லீஃப் அப்படி துவண்டு போன மாதிரி ஆயிடும். திரும்ப எப்படி ஒரு காற்றில்லாத பலூன் அப்படி துவளுமோ, துவண்டு போய் அப்படி தொங்குற மாதிரி அப்படி ஆயிடும். திரும்பி அந்த போர்ஸ்குள்ள அந்த தண்ணி போகும்போது அது திரும்பியுமே விரைச்சு நிற்கும். பலூன் எப்படி நம்ம காத்து ஊதுனா அப்படி ஃபுல்லா அப்படி இதாகுதோ, விரைச்சு நிக்குதோ, அது மாதிரி இந்த இலையும் அப்படி விரைச்சு விரைப்பு தன்மைக்கு வந்துரும். இந்த மாதிரி அது தொடு உணர்வை அது உணருது. வேர்கள் வந்து அது உணவை எப்படி இது பண்ணுது அப்படின்னா, நிறைய மண்ணுக்கு அடியில போய் நிறைய இடத்துல அது அந்த வேரை பாய்ச்சும். அதுவும் எந்த சுவை 13 வகையான தாதுக்களை அது எடுத்துக்கிறது, மண்ணுல உள்ள தாதுக்களை. அது மூலம் அது சத்துக்களை இது பண்ணிக்கிறது. சூரிய ஒளி மட்டும் இல்ல, அந்த சத்துக்கள் கூட அதுக்கு தேவைப்படுது. அது இப்ப நம்ம வந்து நிறைய கீரைகள் எல்லாம் கழிவு தண்ணியை ஊத்தி வளர்க்குறாங்க. அப்ப அது என்ன பண்ணுது, அது ஃபில்டர் பண்ணிடுது. அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எந்த தாதுக்கள் தேவையோ நச்சு தாதுக்கள் எல்லாம் ஃபில்டர் பண்ணி அனுப்பிடுது. இப்ப மெர்க்குரி, காட்மியம் அந்த மாதிரி ஈயம் அப்படி அந்த மாதிரி தாதுக்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்ன ஆகும், அது எடுத்துட்டு அந்த மாதிரி உற்பத்தி பண்ணிருச்சுன்னா நம்மளால சாப்பிட முடியுமா? அந்த பழங்கள் எல்லாம் அது அந்த விஷத்தன்மையோட வந்துரும். அது எப்படி தன்னுணர்வோட தான் அதுவும் அங்க வேலை பார்க்குது. எந்த இதை எடுத்துக்கணும், கழிவை நீக்கணும், நச்சுத்தன்மையை நீக்கணும், சத்துக்களை மட்டும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது அது கூட தெரியுது. இப்படி தாவரங்களுக்கும் இந்த மாதிரி தெரியுது, மிருகங்களுக்கு கூட தன்னுணர்வோட தான் இருக்குது. இப்ப வேர்கள் கூட பக்கத்துல பக்கத்துல செடி வளரும் போது தனக்குன்னு ஒரு பவுண்டரியை செட் பண்ணிட்டு அதுக்குள்ள வளரும். எப்படி இந்த காக்கை கூட்டங்கள்லாம் வரிசையா ஒரு லைன்ல வயர் மேல நிற்கும் போது ஒண்ணு போல நிற்கும். இப்ப நம்ம இலையில சாப்பாடு போட்டா பந்தியில கூட நம்ம எப்படி உட்கார்ந்து சாப்பிடுவோம், இது என்னோட இடம்னா அந்த இடத்த மாத்திரம் அந்த மாதிரி அது அதோட உணவுகளை எடுத்துக்கொள்ளுதான். அந்த இடத்துல அதுக்கு உணவு எப்படி கிடைக்குதோ அந்த பவுண்டரிக்குள்ள அது எடுத்துக்கிறது. பிற உயிர்களையும் அது வாழ விடுது. சில சமயம் வேற இன தாவரங்கள் எல்லாம் வந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, அது ஒரு விஷத்தன்மையான, அது ஒரு சில இது வந்து தாவரம் வளர விடாது அதுகளை. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா அது விஷத்தன்மையான வாயுவை வெளிப்படுத்துமா. அது அந்த இது என்ன ஆக்சாலிக் ஆசிட் அப்படிங்கிற மாதிரி லூபன் அப்படிங்கிற ஒரு செடி இந்த மாதிரி இது பண்ணும். அது ரொம்ப விஷமானது கிடையாது, அந்த விதையை வளர விடாம பண்ணிருமா. இந்த மாதிரி ஐப்போமியா அப்படிங்கிற இன்னொரு வகை தாவரம் கூட என்ன பண்ணும், மந்த மந்தையா அது வாழுமா. எல்லாமே சேர்ந்து அதோட இனங்களா சேர்ந்து அந்த ஒரு இடத்துல வளருமா. ஒவ்வொரு தாவரங்களுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கு, அது பண்புகள், அந்த குணநலன்கள் அதுக்குன்னு ஒரு சில இது இருக்கு, அது பொறுத்து அதுகளும் வாழுது. எப்படி அதுகிட்டையும் தாய்மை உணர்வு அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஐப்போமியா அப்படிங்கிறது என்ன பண்ணும், தனக்கு பக்கத்துல வளரும் சிறு சிறு செடிகள் இருக்கும்ல, அந்த செடிகளுக்கு தன்னோட ஊட்டச்சத்தை அழிச்சு அதையும் வளர விடுது. இந்த மாதிரி அதுகளுக்குள்ளேயே ஒரு ஃப்ரெண்ட்லினஸ், சகோதரத்துவம் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பூஞ்சை காளான் அப்படிங்கிற இது இருக்குது. அது என்ன பூஞ்சை செடி அப்படிங்கிறது, பூஞ்சான் அப்படிம்பாங்க, பாராசைட்ஸ், ஸ்கேவெஞ்சர்ஸ், இந்த மாதிரி எல்லாம் இருக்குது செடிகள் வகைகள்ல. அது இன்னொரு இதை இருந்து எடுத்துட்டு தான் வாழுது. அது வந்து சமிக்கைகள் அனுப்புமா, மத்த வேர்கள்ல இருந்து இன்னொரு வேர்களுக்கு அனுப்புமா. ஒரு வலை மாதிரி அது பின்னிக்குருமா. எல்லா வேர்களுக்குள்ளேயும் ஒரு இது அனுப்பி அது என்னென்ன தட்டுப்பாடு, தண்ணி தட்டுப்பாடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த செடிகளுக்கு மரங்களுக்கு உணர்த்துமா. இப்படி நிறைய அது உணர்வு பூர்வமா தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இப்ப அந்த டைம் லேப்ஸ் அப்படிங்கிற கேமரா மூலம் வச்சு இப்படி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் புரியுது. நிறைய ஆய்வு பண்ணிட்டும் இருக்கிறாங்க. அந்த ஆய்வுல இன்னமும் என்னெல்லாம் பாக்குறாங்க அப்படின்னா, அது இலைகள் வந்து வாசனைய அனுப்புதான். இப்ப ஒரு இலையில வந்து ஒரு பூச்சி உட்கார்ந்துருச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த செடி ஃபுல்லாவே அது ஒரு வித இதை அனுப்புமா. ஒலி மாதிரி கூட சவுண்டு மூலமும் அது அனுப்புமா. சவுண்ட் எல்லாம் வேர் கடியில இருந்து அந்த சவுண்ட் எழுப்பும். பிற மத்த செடிகளுக்கு கூட இந்த சவுண்டு மூலம் டிக் டிக்குன்னு அப்படியே ஒரு மாதிரி சவுண்டு அது வந்து அந்த லேப்ஸ் கேமரால தான் தெரியும். டைம் லேப்ஸ் கேமரால அதெல்லாம் பார்த்துருக்காங்க. அதுகளுக்கு ஒளி எழுப்பி அது தற்காத்து கொள்ற மாதிரி பண்ணுதான். ஒரு வித நச்சு தன்மை உள்ள அந்த வாயுவை பரப்பும் போது அந்த இலைகள் மத்த அந்த மரம் ஃபுல்லாவே அது பாதுகாப்பா இருந்துக்குருமா. அது என்ன பண்ணும், இந்த மாதிரி ஒரு இது வந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு விஷ வாயு மாதிரி அந்த இது அனுப்பும் போது அதுக்கு பிடிக்காது. அந்த செடிக்கு அந்த வண்டுக்கு பிடிக்காம போய் அது இது அங்கிருந்து ஓடி போயிரும். இல்லாட்டி அந்த கசப்புத்தன்மை மாதிரி ஒரு இத சுவையை ஏற்படுத்தி விடும்போது அது கடிக்க வராதான். இந்த மாதிரி தன்னைத்தானே தற்காத்து கொள்ளுது. அதுகளுக்கும் தன்னுணர்வு அப்படிங்கிறது இருக்கு.
நிறைய இப்படி ஒவ்வொரு செடிகளும் தன்னை தற்காத்து கொள்ள டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா அந்தந்த இதுக்கு அது இது பண்ணிக்கிறது. செடிகளுக்கும் ஆன்மா உண்டா அப்படின்னா அதுகளுக்கும் இருக்குது. அது அடுத்த வாரங்கள்ல நம்ம பார்க்கலாம். மிருகங்கள் கூட என்ன பண்ணுது அப்படின்னா அதுகளுக்கு கூட தாய்மை உணர்வு அப்படிங்கிறது இருக்கு. இப்ப எங்கேயோ உத்தரப்பிரதேஷ்ல கூட ஒரு பொண்ணை நிறைய 4-5 பேர் சேர்ந்து ரொம்ப கயவர்கள் அந்த பிள்ளைய ரொம்ப இது பண்ண பார்த்தாங்க. அப்ப என்ன நடந்தது அப்படின்னா, சிங்கங்கள் வந்து அந்த இடத்துல அந்த பிள்ளைய பாதுகாத்துச்சான். அந்த பொண்ணை அவங்கள்ட்ட இருந்து பாதுகாத்து அவங்க சொந்தக்காரங்க வந்து அவங்கள கூட்டிட்டு போற வரைக்கும் அந்த சின்ன குழந்தை பக்கத்திலேயே இருந்ததாம். எந்த வித இதுவும் பண்ணல, அவங்க ஓடி போயிட்டாங்களாம். அதை பார்த்துட்டா அந்த மிருகத்துக்கு கூட அந்த நல்ல உணர்வுகள், அன்பு உணர்வு, இரக்க உணர்வு அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் அடுத்த பரிணாமத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. நம்ம தான் மனிதர்கள் என்னானோ அது கீழ்நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க இப்ப. அதே மாதிரி குரங்கு ஒண்ணும் இப்படி இந்த மாதிரி காப்பாத்துச்சு அப்படிங்கிறாங்க. நிறைய மிருகங்கள் கூட நமக்கு இப்ப நம்ம கூட நிறைய கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். நாய்கள் கூட குப்பை தொட்டியில பிள்ளைங்களை போட்டா அதுவும் ஒரு தாய்மை உணர்வோட எப்படி அந்த பிள்ளைகளை காப்பாத்துது, அது கடிச்சிடாம அப்படியே அது வாயால கவ்விட்டு வந்தாலும் கடிக்காம அந்த தாய்மை உணர்வு அதுக்குள்ளேயும் எப்படி செயல்படுது அப்படின்னு நிறைய பார்த்திருக்கோம். உணர்வு அப்படிங்கிறது மனிதன் வந்து அந்த உணர்வுக்குள்ள போகும்போது அவன் ஒரு டிவைனா மாறுறான். அதை விட்டுட்டு அவன் எப்ப பார்த்தாலும் உணர்ச்சிகள்லயே இருக்கான். தனக்கு வேணும், தனக்கு வேணும், சுயநலம், அதுதான் அவனை இந்த மாதிரி ஆட்படுத்துது. மேலும் மேலும் அவன் எந்த உணர்வுக்கு அவன் செவி சாய்க்காம அதை கண்டுக்காம விடுறானோ உணர்ச்சிகள்ல போயிடுறான். அவன் உணர்ச்சிகள்ல போயிட்டு என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி நிறைய கேடான விஷயங்கள் செய்ய அவனை தூண்டுது. அதனால அவன் உணர்வுகளை புரிஞ்சு கவனிச்சு எந்த மாதிரி உணர்வு இருக்கோ நம்மளும் ஒரு அந்த இதை கவனிச்சு கவனிச்சு விழிப்புணர்வு வந்து அந்த உணர்வுக்கு நம்ம மதிப்பளிச்சு அதை செயல்படுத்தும் போது உணர்ச்சிகளுக்கு ஆளாக மாட்டோம். நம்ம ஒருத்தங்க பேசும்போது கூட அந்த நமக்கு ஒரு உணர்ச்சி பொங்கும். அப்ப இது இருக்கக்கூடாது, நம்ம உணர்வுகள்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழிப்புணர்வு வரும்போது அதுல இருந்து விடுபடுவோம். தாவரங்கள் கூட இப்படி நிறைய அந்த மாதிரி கேமரா வச்சு அதெல்லாம் பார்க்கும்போது அது கூடயே அது பக்கத்துல உள்ள பிற செடிகள் கூட உரையாடுறதெல்லாம் இவங்க அதுல உரையாடுறதுன்னா அது அசைவுகள் இருக்குல்ல, அந்த மாதிரி அது குழு நடனம் கூட இருக்குமா. ஒரே இனத்தை சேர்ந்த அந்த அதே வயசொத்த அந்த செடிகள் ஒண்ணு போல ஆடுமா. அந்த இடத்துல வேற செடி இருந்தா அது ஆடாதான், அது தன்னோட குழு கூட தான் இதா இருக்குமா. இதெல்லாம் கூட நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இந்த பைன் ட்ரீல எல்லாம் வந்து வந்து உட்கார்ந்துருக்குமா. அந்த பூச்சிகள், அந்த கம்பளி பூச்சி வந்து அதை கடிச்சு இது பண்ணும் போல. அப்ப என்ன பண்ணுமா, இது அது ஒரு வித விஷத்தன்மையான ஒரு நச்சு காற்ற இது பண்ணுமா. அது என்ன ஆகும், அதுக்கப்புறம் அந்த பூச்சியில மேல வந்து ஈர்க்கும் பிற உயிர் தன்னை காப்பாத்தணும் அப்படின்னு அந்த உயிரினங்களுக்குள்ள கூட அங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. அது பிற உயிர்களை கூப்பிடும் போது ஒரு வகையான வண்டு வந்து அந்த கம்பளி பூச்சி மேல இது முட்டைய போட்டு வச்சுட்டு அந்த முட்டை வளர்ந்து புழுவாகி அந்த கம்பளி பூச்சியை தின்றுமா. இந்த மாதிரி தன்னைத்தானே நிறைய தற்காத்து கொள்ளுதுக இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே. மனிதர்களும் அந்த மாதிரி நம்ம நம்ம மத்த உயிரினங்களை விட நம்ம அறிவு கூடினவங்க அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், நம்மை சார்ந்த அனைத்தையுமே பாதுகாக்க தான் செய்யணுமே தவிர உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு நம்ம அதுகளை இது பண்ணக்கூடாது, கஷ்டத்துக்கு ஆளாக்க கூடாது அப்படின்னு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். இன்னும் அடுத்த வாரங்கள்ல நிறைய விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிறேன் மாஸ்டர்ஸ். Thank you.